அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மேஷ ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். மேஷ ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது வந்து எந்தெந்த ஸ்தானங்களில் இருக்குன்னு முதல்ல பார்த்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு கோச்சார ரீதியாக என்னென்ன நற்பலன்கள் தீய பலன்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்தவரையில் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் சஞ்சாரம் செய்வார். இது வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு. இது உங்களுக்கு ஏழரை சனி காலம் கூட சொல்லலாம். இந்த ஏழரை சனி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு வயதுக்கு மேற்பட்டவர்கள், முப்பத்தி மூணு வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரிச்சுக்கலாம். சரிங்களா? அதே போல் அறுபத்தி மூணு வயதுக்கு மேலே அறுபத்தி மூ மூணு வயதுக்கு கீழே இருக்கவங்க, இது வந்து முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று அப்படின்னு சொல்லி வரும். இதில் மத்தியமத்தில் தான் முப்பத்தி மூணுலேருந்து அறுபத்தி மூணு வரையில் இருக்கவங்களுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை பொறுத்தவரையில் மிதுனத்துலேருந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். ஸோ கடகராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் வீடு அப்படின்னு சொல்லலாம். சுகபோகம் எல்லாமே வரும். தாயார் ஸ்தானம் இது எல்லாமே வந்து நம்ம குறிப்பிடக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த நான்காம் வீடு. ஆனால் இதில் முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரு வந்து உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டு கூடியவன். ஸோ அப்போ பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உச்சமாகிறது வந்து மேஷ ராசிக்கு அவ்வளவு நற்பலன்கள் வந்து கொடுக்காது. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் ஒன்பதாம் அதிபதி உச்சமாகிறது வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்கள் இருக்குது. இதில் வந்து ரெண்டு வேறு ப இருவேறு பலன்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். அதுக்கடுத்து ராகு கேதுவை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா இந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீடான கும்பத்தில் இருக்காருங்க. அதே போல் கேது வந்து உங்களுக்கு சிம்மத்தில் ஐந்தாம் வீடான சிம்மத்தில் இருக்கார். இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருவேறு பலன்களை கொடுக்கும். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை கொடுப்பாரு. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது வந்து சில இடைஞ்சல்களை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பொதுவான கோச்சார ரீதியான பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்தவரையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து நீங்கள் எது எதுலெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எது எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்க்குறாரு மூன்றாம் பார்வையாக. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டையும் பார்க்குறாரு, பத்தாம் வீட்டையும் பார்க்குறாரு. சரிங்களா? இதில் வந்து என்ன விஷயம்னா, சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான சூழல், மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான சூழல், அப்புறம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தனிமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இந்த ஏழு சனி காலம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க. சரிங்களா? இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா தனிமையை விரும்புவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த நேரத்தில் உங்களுக்கு உதவியாக வந்து பெரும்பாலும் யாரும் வந்து வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலுமே அவங்க வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய தீய பழக்கங்களுடையவர்களாக தான் இருப்பாங்க. அதனால் அதனால் முடிஞ்ச வரையில் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கால் புதிய நட்பு, புதிய உறவுகளோடு வந்து பயணம் செய்கிறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம். இது வந்து பார்த்திங்கன்னா தாயாருடைய ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு வீடுன்னு கூட சொல்லலாம். சுகங்கள், வண்டி, வாகன யோகம் இது எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா உங்கள்கிட்ட இப்போ பணம் இருக்குன்னா அது வந்து கரைஞ்சிடும். சரிங்களா? இந்த பன்னிரெண்டாம் அதிபதியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரயம் வந்து அதிகமாக இருக்கும், செலவு. ரெண்டாவது சனி பகவானும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார், விரய சனி. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் வந்து தொடர்ந்து செலவுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒன்பது கூடையவனும் உச்சமடைகிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் சுப விரயமாக வந்து இந்த ஒரு வருட காலம் இருக்கும். அப்போ வண்டி வாங்குறதுக்கோ வீடு வீடு கட்டுறதுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கோ நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. இல்லை அப்படின்னா அந்த பணம் வேறு வகையில் உங்களுக்கு வந்து செலவாக போயிடும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவு வந்து தவிர்க்க முடியாது. செய்யக்கூடிய செலவுகளை வந்து உங்களுக்கு சுப விரயங்களாக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரையில் பார்த்திங்கன்னா ராகு பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ படிப்பை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பெண்களை கொடுக்கறதுக்கான சூழல், மனம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். பதினொன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகமே இருந்தால் கூட இந்த டைமிங் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு உங்களுக்கு புதிய யோசனையெல்லாம் வரும். அந்த யோசனையெல்லாம் உங்களுடைய வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கக்கூடிய சூழல் வரும். இருந்தாலும் இன்னொரு பக்கம் சனி பகவான் வந்து பன்னெண்டில் இருக்கிறதுனால காலதாமதமாகும். சரிங்களா? நீங்கள் எவ்வளோ தான் அது வேகமாக செய்யணும்னு நினச்சாலுமே காலதாமதம் ஆகிடும். ஆனால் அது செய்கிறதுக்கு உண்டான வழிகள் வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த மாதிரியான விஷயத்தை வந்து கொடுத்துடுவார். ஐந்தில் இருக்கக்கூடிய கேது வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம், அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து நீங்கள் உங்களுடைய தசாபுக்தி பலன்களையும் பாருங்கள். சரிங்களா? தசாபுக்தியில் உங்களுக்கு இப்போ சுப தசைகள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சனி பயிற்சியோ குரு வந்து இங்கே உச்சமாகிறதோ இல்லை ராகு கேதுனால பாதிப்போ உங்களுக்கு வந்து பெரும்பாலும் இருக்காது. ஒரு நாற்பது பர்சன்ட் மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? தசாபுக்தி சரியில்லை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இந்த கோச்சாரமும் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும்போது எழுபது பர்சன்ட் உங்களுக்கு வந்து சுப பலன்கள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ படிப்பை பொறுத்தவரையிலும் நீங்கள் நல்லா படிப்பீங்க. அதான் சொல்கிறேன், கூட நட்பு கேடு விளைவிக்கும்ன்றதுனால புதிய நட்பு வட்டாரங்களை தவிர்த்துடுங்க. சரிங்களா? பழைய நட்புகள்கிட்ட கூட சில முக்கியமான ரகசியங்களோ இல்லை சில விஷயங்களையோ வந்து நீங்கள் சொல்கிறத வந்து தவிர்த்துடுங்க. தேவையில்லாத விஷயங்களை அவங்களுக்கு சொல்லாதீங்க. குடும்ப சா சார்ந்த விஷயங்களையும் அவங்களோட வந்து பகிர்ந்துக்கக்கூடாது. சரிங்களா? அதே போல் இந்த ஏழரை சனி காலம்ன்றதுனால உங்களுக்கு தனிமையை அதிகமாக பிடிக்கக்கூடிய ஒரு சூழல், அதாவது என்னென்னா இறுக்கமான நேரத்தில் நம்ம தனியாக இருக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரியான சூழல் வரும். அமைதியாக இருந்துட்டு நீங்கள் அந்த காலத்தை கடந்து போகிறது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் சுப விரயங்கள் எல்லாமே இருக்குது. சுப விரயங்களை பார்த்துங்க. தாயோட உடல் ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் பாருங்கள். அதே போல் பூர்வீக சொத்துகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிரச்சனைகளை தான் ஆரம்பித்து பிரச்சனையில் தான் முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கணவன் மனைவியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரிவு பிரச்சனை, பிரிவு அந்த மாதிரியான சூழலெல்லாம் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை அவ்வளோவா இருக்காது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்றத விட அது சொன்ன வார்த்தையை மறந்துட்டு நீங்கள் அடுத்த விஷயத்தை தாண்டி போகும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா முருகபெருமானையும் ஆஞ்சநேயரும் வழிபடுங்க. பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குறையும். சரிங்களா? அதே போல் விரயம் வந்து கன்ஃபார்மாக இருக்குது. அதனால் சுப விரயமாக மாற்றிக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து செலவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.